ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப்பி ஃபார்முக்கு தான் நான் விசிட் பண்ணியிருந்தேன். அங்கே போய் நமக்கு தேவையான மூணு மியூட்டேஷன் கப்பி வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் வாங்கிட்டு வந்த கப்பீஸ் தான் இந்த கவரில் இருக்குது. என்னென்ன கப்பீஸ் வாங்கியிருக்கோம், அது என்ன ப்ரைஸ் வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நான் வாங்கின கப்பி மியூட்டேஷன் எல்லாமே தனித்தனியாக பக்காவாக நமக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த கப்பி ஃபிஷ் ஃபார்மில் பார்த்தோம்னா பாஞ்சுக்கு மேலே மியூட்டேஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாம் இம்போர்ட்டேட் பண்ணி நமக்கு ப்ரீட் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அதிலிருந்து எனக்கு பிடிச்ச மூணு வெரைட்டி மட்டும்தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வெகு விரைவில் அந்த கப்பி ஃபிஷ் ஃபார்மை விசிட் பண்ணி அவங்க என்னென்ன மியூட்டேஷன் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக நம்ம சேனலில் வீடியோ பண்ணுறேன். நான் கப்பீஸ் புதுசாக செட் பண்ணுறதால ரொம்ப ரேட்டு அதிகமாக இருக்கிற கப்பீஸ்லாம் நான் வாங்கலை. நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ரேட்டில் இருக்கிற கப்பீஸ் மட்டும்தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம கப்பீஸ் வாங்கினதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் டெயிலும் காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு கவரில் என்ன மியூட்டேஷன் கப்பி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இது பார்த்து அல்பினோ வெரைட்டி தான். அல்பினோனா உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், அல்பினோ வெரைட்டிங்கிறது கண்ணு வந்து ரெட் கலரில் வரும். இந்த கப்பியோட நேம் என்னன்னு பார்த்தோம்னா albino platinum white, அதுதான் இதோட நேமு. இதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் ஃபஸ்ட்டு நான் இதை தான் வாங்கினேன். இந்த கப்பியை கிளாஸ் பவுலில் போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறக்கு. அல்பினோ வெரைட்டி பொறுத்த வரைக்கும் நமக்கு ப்ரீட் பண்ணுறது கஷ்டம். அதே மாதிரி அதோட சிக்ஸை அதிகமாக அதே சாப்பிட்ரும். அதனால் இதை நம்ம ரொம்ப பார்த்து தான் ப்ரீட் பண்ணணும். ரொம்ப பார்த்தோன்னே பிடிச்சதால நான் இதை வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்ததாக இந்த albino platinum ஒயிட்டோட ப்ரைஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பேர் பார்த்தோம்னா நமக்கு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தந்தாங்க. இது வந்து ரீட்டைல் ப்ரைஸ் தான். நம்ம எத்தனை பேர் சேர்த்தி வாங்கும்போது அதோட ப்ரைஸ் வந்து நமக்கு கம்மியாகும். இவங்ககிட்ட இருக்கிற கப்பியோட குவாலிட்டியை வச்சு தான் அதோட ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. albino platinum ஒயிட்டில் நான் மொத்தமாக ரெண்டு பேர் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டாவதாக என்ன மியூட்டேஷன் கப்பி வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறதா நான் ரெண்டாவதாக வாங்கின கப்பி. இதோட நேம் என்னன்னு பார்த்தோம்னா ஃபுல் ப்ளூ தான். பார்க்கறக்கே தெரியும், ரொம்ப ரொம்ப இதுவும் அழகாக இருக்கும். மேல் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஃபுல் ப்ளூ கப்பிலையும் நான் ரெண்டு பேர் வாங்கிட்டு வந்திருந்தேன். நாலு குட்டிகள் பார்த்தோம்னா நமக்கு ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. இந்த கப்பியையும் நம்ம கிளாஸ் பவுலில் போட்டு பார்க்கலாம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டில் நம்ம கிளாஸ் டேங்கில் செட் பண்ணும்போது இது மாதிரி கப்பீஸ் வாங்கி விடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சேனலில் இந்த வீடியோவுக்கு முன்னாடியே என்னோடய பேர்ட்ஸ் ரூம் செட்டப் எப்படி பண்ணியிருக்கேன், என்னென்ன பேர்ட்ஸ் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். அடுத்ததாக இந்த ஃபுல் ப்ளூ கப்பீஸோட ப்ரைஸ் என்னென்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பேர் வந்து நான் டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கிட்டு வந்தேன். மொத்தம் ரெண்டு பேர் வாங்கிட்டு வந்தேன். இதுவும் நம்ம அதிகமாக பேர் வாங்கும்போது அதோட ரேட்டு கம்மியாகும்னு சொல்கிறாங்க. மொத்தமாக நான் அஞ்சு மியூட்டேஷன் கப்பி வளர்த்துறேன்னு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி நம்ம அல்பினோ ஃபுல் ரெட்டு வாங்கிட்டோம். இப்போ வந்து மூணு வெரைட்டி வாங்கிட்டோம். இன்னும் ஒரே ஒரு வெரைட்டி கப்பீஸ் மட்டும்தான் வாங்கி செட் பண்ண வேண்டியது இருக்குது.
மூணாவதாக என்ன மியூட்டேஷன் கப்பி வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், full black guppy தான் வாங்கியிருக்கேன். இதுலேயும் ரெண்டு பேர் வாங்கினேன். ரெண்டு பேர் கூடவே எக்ஸ்ட்ரா ஃபீமேல் ஒன்றுமும் ரெண்டு குட்டிகளும் நமக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த full black கப்பியையும் நம்ம கிளாஸ் பவுலில் போட்டு பார்க்கலாம், அதோட அழகு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இதுவும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு Black colour கப்பினாவே ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம வளர்த்துறதுல கண்டிப்பாக full black இருக்கணுன்ட்டு அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டில் வளர்க்கிற வளர்ப்பு பறவைகளை பற்றியும் மீன்களை பற்றியும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக finches krishna YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் இது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக full black கப்பியோட ப்ரைஸ் என்னென்னு பார்க்கலாம். இதை வந்து நான் ஒரு பேர் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கிட்டு வந்தேன். ஒன்று அல்லது ரெண்டு பேர் வாங்கும்போது தான் இந்த ப்ரைஸ் வரும்னு சொன்னாங்க. இதுவே நம்ம லாட்டாக எடுக்கும்போது கண்டிப்பாக ப்ரைஸ் கம்மியாக வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வாங்கிட்டு வந்த கப்பி எல்லாமே ப்ரீடிங் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒன் வீக் நம்ம இடத்துக்கு பழக்கப்பட்டதுக்கப்புறம் ப்ரீடிங்க்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். ப்ரீடிங் செட்டப் பண்ணதுக்கப்புறம் அந்த வீடியோவை நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.